வணக்கம் தோழர்களே. விசிகாவில் இருந்த 6 மாதத்திற்கு இடைநீக்கம் செய்யப்பட்ட ஆதவ் அர்ஜுனா இப்போ தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டி 58 நிமிஷ கதறல், 58 நிமிஷம் உளறல், 58 நிமிஷம் அரைவேக்காட்டுத்தனத்தை வெளிப்படுத்துகிறது. ஏற்கனவே விசிகாவை வைத்து காய் நகர்த்துறதுக்காக ஒரு பார்ப்பன கும்பல் உள்ளடி வேலையை சதித்திட்டத்தை செய்துட்டு இருக்கு. தொடர்ந்து சமூக வெளிகளில் பிரச்சாரத்தை செஞ்சிட்டு இருக்கு. ஒண்ணு சாணக்கியா டிவியில இருக்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டே, இன்னொருத்தரு நம்ம கஞ்சா வழக்குல உள்ள போன சவுக்கு சங்கர், அவருடைய நண்பன் ஃபெலிக்ஸ், அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய், அது எல்லாத்தையும் கூட்டு சேர்க்கிற ஆதவ் அர்ஜுனா. இப்ப என்ன அப்படின்னா, ஒரு பார்ப்பனிய கணக்குல தெளிவா காய் நகர்த்துறதுக்கு இங்க விசிகாவை இந்த கும்பல் பயன்படுத்துகிறது. நீங்க எல்லாருடைய டோன் ஒன்னா இருக்கு, அதுதான் இங்க அரசியல். இதுல இந்த பேட்டியில திரும்ப திரும்ப ஆதவ் அர்ஜுனா சொன்ன ஒரு அடிப்படையான விஷயம், அடிமட்ட தொண்டர்களினுடைய மனநிலை என்ன என்று பார்க்கணும். திரும்ப திரும்ப சொன்னார். அப்ப திருமா அவர்களுக்கு அடிப்படை தொண்டர்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்க முடியாது என்று சொல்ல வராரா? திருமா அவர்களுக்கு கட்சியினுடைய நலனில் அக்கறை இல்லை என்று சொல்ல வராரா? அல்லது திருமா அவர்கள் இந்த கட்சிக்காக எதையுமே செய்யல, நான் தான் ஒரு வருஷமா அந்த கட்சிக்கான கட்டமைப்பை உருவாக்குறேன்னு சொல்ல வர்றாரா? என்ன பேசுறாரு இந்த 58 நிமிஷத்துல? அப்போ திட்டமிட்டு ஒரு 35 ஆண்டு கால கடுமையான ஒரு வரலாற்று பயணத்தை மேற்கொண்ட அண்ணன் திருமா அவர்களை நீ கேள்வி கேட்கறது மூலமா, யாரும் கேள்விக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை, அது வேற. ஆனா ஒரு கட்சிக்காக தன்னையே கரைச்சிட்டு இருக்கிற ஒரு அண்ணனை நீ ஒண்ணுமே தெரியாம ஓரங்கட்ட நினைக்கிற அசிங்கத்தனத்தை, அரைவா காட்டுத்தனத்தை எப்படி ஏத்துக்க முடியும்? ரொம்ப தெளிவா இருக்காரு அண்ணன், ரொம்ப தெளிவா முடிவெடுக்கிறாரு. ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கும் இல்ல. ஆனா அதை நோக்கி பயணப்படுகிற ஒரு அடிப்படை கட்டமைப்பை உருவாக்குகிற தேவையும் வேலையும் நம்ம கிட்ட இருக்கு. அதை நம்ம திறப்படுத்தி அதை வலுவாக்கி அதை கொண்டு போய் மக்கள் மன்றத்துல சேர்க்கணும். அப்பதான் நம்ம நினைக்கிற அடுத்த கட்ட நடவடிக்கையை உறுதிப்படுத்த முடியும். ஆனா ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, கூட்டணியை பத்தி எனக்கு கவலை இல்ல, கட்சியை பத்தி எனக்கு கவலை இல்ல, ஆனா நான் என் கருத்தை வலிமையா சொல்லுவேன். உன் கருத்து என்ன? உன் கருத்து என்னன்னு நான் கேக்குறேன். ஆளுங்கட்சியை எதுக்கணும், அதன் மூலமா கூட்டணியை உடைக்கணும். ஏன்னா இங்க பேசின அத்தனை பேரும் கூட்டணியை குறித்தே பேசுறாங்க. அத்தனை பார்ப்பனிய சதித்திட்டத்தை செய்கிற ஒரு கும்பல் ரொம்ப தெளிவா கூட்டணி குறித்தே பேசுறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? திமுக கூட்டணி, இந்திய கூட்டணி தமிழ்நாட்டுல வலுவா இருக்கு, உடைக்க முடியாத ஒரு பெரும் சக்தியா இருக்கு. அதுதான் அவங்களுக்கு பிரச்சனையே. இந்த கூட்டணியை உடைக்காம யாரும் கால் பதிக்க முடியாது, எல்லா கட்சிகளும் காலாவதியாயிரும்ன்ற பயம்.
அதுல இந்தியா கூட்டணி ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க, திமுக கூட்டணி தெளிவா இருக்கு. எக்காரணத்தை கொண்டு கூட்டணி உடையாம பாத்துக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதுதான் சரியான விஷயமும் கூட. நம்ம நினைக்கிறதெல்லாம் அடுத்த செகண்ட்ல நிறைவேறதுக்கு நம்ம ஜீவமா போட முடியாது. இது அரசியல் களப்பணி. இதுக்குன்னு ஒரு திட்டமிடல் இருக்கணும், தெளிவான சித்தாந்தம் இருக்கணும், புரிதல் இருக்கணும். இந்த களத்தை புரிஞ்சாதான் அரசியலை நம்ம முன்னெடுக்க முடியும், முடிவுகளை முன்வைக்க முடியும். இது எதுவுமே தெரியாம லாட்டரி டிக்கெட்ல காசை வாங்கி தின்னுட்டு அதுல உடம்ப வளர்த்துட்டு அவங்க வீட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அது யோகியமான தொழில் நம்பிக்கிட்டு ஊர்ல போற அத்தனை பேரையும் கேள்வி கேட்கிற கேடு கெட்டவங்களா காட்டணும்னு நினைக்கிற ஆதவர்ஜுனுடைய அரசியல் என்ன? அவர் இந்த பேட்டியிலே சொல்றாரு, திமுக காரங்க வந்து நிறைய கல்வி நிறுவனங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க, இன்ஜினியர் காலேஜ் அந்த காலேஜ் ஆரம்பிச்சு ஊழல் பண்றாங்கன்றீங்க. ரைட். கல்வி நிறுவனங்களை தனியார் கல்வி நிறுவனங்கள் பண்ணுகிற அயோக்கியத்தனத்தை ஆயிரம் ஆயிரம் நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனா அத நீங்க பேசுறதுக்குள்ள எந்த அர்த்தமும் இல்ல. ஏன்னா நீங்க ஒரு லாட்டரி அதிபருடைய மருமகன், உங்க குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் எல்லா கட்சியிலையும் உறுப்பினர்கள். உங்களுடைய நோக்கம் உங்கள் தொழிலை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும், உங்க தொழிலை பாதுகாக்கணும். அந்த நோக்கத்துக்காக தான் நீங்க இப்படி உள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு விசிகாக்குள்ள குடசலை கொடுத்துட்டு இருக்கீங்க. இது கூட புரியாமல நம்ம அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அவர் கேக்குறாரு, 99ல பாஜக கூட கலைஞர் கூட்டணி வச்சார்ல, அது சாணக்கியத்தனம்னா அப்ப நான் பேசுறது தப்பான விஷயமா சொல்லுங்கன்ற. பாஜக கூட கூட்டணிய வச்சு கலைஞர் அடுத்து congress உக்கு போய் ஒரு பெரிய சாணக்கியத்தனம் பண்ணாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்ப நான் பேசுறது சாணக்கியத்தனம் இல்லையா, இது வந்து அரசியல் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறார். இந்த கேள்விய அரைவேக்காடுகள் கேட்டா பயங்கரமான கேள்வி கேட்ட மாதிரி இருக்கும். ஆனா அந்த கேள்விக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு தோழர்களே. நாம ஏற்கனவே ஆதவர்ஜுனாவினுடைய அஜெண்டா பாஜகவை வளர்த்தெடுப்பது, ஆதவர்ஜுனாவினுடைய அஜெண்டா திமுக கூட்டணியை உடைப்பது, ஆதவர்ஜுனாவுடைய அஜெண்டா ரொம்ப காலியா போய் பல தேர்தல்கள் ஒண்ணுமே இல்லாம தோத்து போய் உடஞ்சு கன்றாவியாகி கூட்டங்கள் நடத்த போன இடத்தெல்லாம் மல்லுக்கட்டாயி போய் இருக்கு அதிமுக. இப்ப இந்த அதிமுகவை மையப்படுத்தி இங்க இருக்கிற விசிகா, தவெக, அப்புறம் மற்ற கட்சிகள்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு உருவாக்கணும்ன்றாங்க. இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? எல்லாரையும் பலியிட்டுட்டு பாஜகவை கொண்டு வரணும். திரும்ப திரும்ப நான் சொல்றேன், மக்கள் நல கூட்டணியை போல ஒரு கருத்தியலாக ஒருங்கிணைந்த கூட்டணி இல்லை. அதை வளர்த்தெடுக்கிறதுக்கான களப்பணியில இன்னும் நம்ம ஆழப்படுத்த வேண்டியிருக்குன்னு அன்னைக்கு நம்ம முடிவு பண்ணோம். ஆனா இன்றைய தேவை அரசியல். அதன் அடிப்படையில் அண்ணனும் இடதுசாரி கட்சிகளும் முடிவெடுத்திருக்கிறாங்க. இல்லன்னா ஆதவர்ஜுன்லாம் வந்து அட்வைஸ் பண்ற அளவுக்கு இல்ல இங்க இருக்கிற யாரும். நேத்து நேரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாரே, நான் ரொம்ப சிம்பிளாவே கேக்குறேன், தலித்துகளுடைய பிரச்சனையில இத்தனை ஆண்டுகளாக ஆதவ் அர்ஜுனா என்ன குரல் கொடுத்திருக்கிறார்? இல்ல நான் தெளிவாவே கேக்குறேன், என்ன குரல் கொடுத்தாரு? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரையும் திமுகல அந்த வியூக வகுப்பாளராக பணத்தை வாங்கிக்கிட்டு வேலை செஞ்ச ஆதவ் அர்ஜுனா இன்றைக்கு அவருக்கு அடையாளம் வேண்டும், அவருக்கு ஒரு பதவி வேண்டும், அவருக்கு ஒரு வெளிச்சம் வேண்டும்ன்றதுக்காக விசிகாவில உட்கார்ந்துகிட்டு உருட்டுற வேலையை பார்த்துட்டு இருக்கிறார். இப்ப புரியுதுங்களா? ஆதவ் அர்ஜுனாவுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுறதுக்காகத்தான் தலித்துகளை பற்றி எந்த கவலையும் படாத, இதுவரை தலித்துகள் பட்ட அவமானங்களை குறித்தெல்லாம் பேசவே பேசாத ஆதவ் அர்ஜுனா இந்த 4 மாசம் உருட்டிட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம்? இங்க ஒரு அரசியல் இருக்குன்னு அர்த்தம். ஒரு கேள்வி வைக்கப்படுதுங்க. உங்க தலைவர் திருமாவாக இருக்கட்டும், உங்க கட்சியில 2ஆம் கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், அவர்கள் உங்க கருத்தை ஏத்துக்கலையேன்றாங்க. டிவியில வர்ற ஒரு 4 பேரு, கட்சி என்பது அந்த 4 பேர் இல்லைன்றாரு. அவங்க கேட்ட கேள்வி தெளிவா இருக்கு, நீங்க போய் முழு வீடியோ பாருங்க, நான் போய் சொல்லல. அண்ணன் திருமா அவர்களோ அந்த கட்சியில இருக்கிற மற்ற தலைவர்களோ உங்களுடைய பேச்சுக்கு ஒட்டி வரல, உங்க பேச்சை ஏத்துக்கிறலையே ஏன்னு கேட்டா அந்த 4 பேர் இல்ல கட்சின்னா அப்ப அண்ணன் திருமா அவர்களையும் சேர்த்துதான் அந்த 4 பேர் இல்ல கட்சின்னு நீங்க சொல்றீங்க. அங்க பதில் அப்படித்தானே புரிய வைக்குது. அப்ப நீங்க யாரு? திருமா அவர்களை இந்த கட்சியில அவர் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நீங்க யாரு? பதில் சொல்லணும் மிஸ்டர் ஆதவ். உங்களுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்லிட்டு இருக்க அளவுக்கு அரசியல் கேடுகட்டத்தனமா போச்சு. ஏன்னா நாங்க பல 10 வருஷங்களாக அரசியல்ல சின்ன வயசுல இருந்து உள்ள வந்து அடிபட்டு மிதிப்பட்டு அவமானப்பட்டு ஒரு இடத்துக்கு வர்றோம். நீங்க காசை வச்சுக்கிட்டு சலுக்குன்னு வந்துடுறீங்க. அதனால உங்களுக்கு அவமானங்களும் மற்றதும் புரியாது மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனா. போற போக்குல நொட்டாங்கையில திட்டுறீங்க பிசிகாவின் 2ஆம் கட்ட தலைவர்களையும் அண்ணன் திருமா அவர்களையும். இது என்ன மாதிரியான அரசியல்? அப்புறம் ஊடக வெளிச்சத்துல உட்கார்ந்திருக்க அந்த 4 பேர் முடிவுன்னா திரும்ப திரும்ப இன்றைக்கு எம்எல்ஏக்களாக எம்பிக்களாக இருக்கிறவர்கள் உங்களை ஏத்துக்கலன்னு அந்த அம்மா கேள்வி கேட்டா அந்த 4 பேர் இல்ல இல்லன்னு சொல்றது, அப்ப நீ தான் கட்சியா? அடிப்படையில் அதான துணி. அப்ப நான் செய்யறதான் கரெக்ட், நான் தான் கட்சின்னு சொல்ற அயோக்கியத்தனத்தை முதல்ல ஆதவ் அர்ஜுனா விடணும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி காசுக்காக வியூக வகுப்பாளரா ஒரு கட்சியில போவாராம், அந்த கட்சியில சீட்டு கேட்பாராம், அது கொடுக்க மாட்டேன்னு வெளியே வந்து கதறுவாராம். இந்த விஷயத்தெல்லாம் விட்டுருங்க மிஸ்டர் ஆதவ். இந்த பேட்டியில அவரே சொல்றாரு, 15ல இருந்து 21வது வருஷம் வரைக்கும் நான் திமுகக்காக வேலை பார்த்தேன் அப்படின்றாரு. அப்ப இங்க வந்து ஏன் உட்கார்ந்திருக்க? மூன்றாவதா ஒரு அணியை கட்டமைத்து அதன் மூலமாக ஓட்டு பிரிச்சு இங்க ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாக்க பாஜக உங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்துச்சு அதை சொல்லுங்க. ஏன்னா நீங்க பணத்துக்காக வேலை பாக்குறவங்க, மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனத்தின் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு கடன் கொடுத்துட்டு வட்டி வாங்கிட்டு இருக்கிறவர் நீங்க வந்து யோக்கியமா பேசிட்டு இருக்கீங்க. அவங்க ஒரு தெளிவான கேள்வியை கேட்கிறாங்க, இப்ப கூட்டணியை விட்டு நீங்க வெளியே போகணும்ன்ற சூழல் வந்தா என்ன முடிவு இருக்கு உங்க கையிலன்னு. அதுக்கு அவர் பதில் சொல்ல மாட்டேன்றாரு. அதை நான் முடிவு பண்ண முடியாது அண்ணன். நீங்க தெரு தெருவா உட்காந்து உருட்டி விட்டுட்டு, தெரு தெருவா உட்காந்து புரணி பேசிட்டு, தெரு தெருவா உட்காந்து உங்க கருத்துன்ற பேர்ல அறவே கட்டுத்தனத்தை அள்ளி விட்டுட்டு போவீங்க. ஆனா எல்லாத்தையும் முடிச்சு கட்டி அதை காப்பாத்தி வைக்கிற பொறுப்பு மட்டும் எங்க அண்ணன் தலையில போடுவீங்க. இது என்ன மாதிரியான வேலை? ஒரு தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதை கட்சிக்குள்ள உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணுங்க. நீங்க உங்க கோவத்தை ஆதங்கத்தை கட்சிக்குள்ள பேசுங்க. கட்சிக்குள்ள கூட்டத்தை நடத்தி கட்சிக்குள்ள வந்து நிர்வாகிகள் உட்கார்ந்து என்ன பிரச்சனை இருக்கு, நம்ம எதை எதிர்கொள்றோம்னு பேசினா அதுதான் கட்சிக்கான பொறுப்பான தலைவர்களுக்கு அர்த்தம். கட்சிக்குள்ள 1000 பிரச்சனை இருந்தாலும் வெளியே போய் உட்கார்ந்துகிட்டு உருட்டிட்டு இருக்கிறது பேரு கட்சி தொண்டன் கிடையாது, அவங்க கட்சி அரசியல தெரியலன்னு அர்த்தம். அதுல விசிகாவில இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்களாம் திமுக அபிமானிகளாம். உங்களுக்கு தெரியுமா மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனா, எங்க அண்ணன் நடுராத்திரியில எம்எல்ஏ தேர்தல்ல 1 மணிக்கு அனௌன்ஸ் பண்ண மாட்டேன்ட்டான். போற போக்குல அண்ணன் வந்து தோத்துட்டாருன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு போனா அதிமுக பீரியட்ல. அதே போன பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நடுராத்திரி வரைக்கும் எப்படியாவது இதை வந்து குலைச்சிடணும், திருமா அவர்கள் வெளியே வந்தா மிகப்பெரிய பேச்சு பேசுவாரு, பெரிய அட்டி விழுகும் நமக்கு, அதனால அவரை இதே இடத்துல முடிச்சிடணும்னு நடுராத்திரி 1 மணி வரையும் நாங்க வெயிட் பண்றோம். ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணலங்க. இந்தியா முழுசும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஆனா இங்க சிதம்பரத்துல ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணல. அப்படியே நம்ம அப்படியே உயிரை கையில புடிச்சிட்டு உட்கார்ந்து இருந்தோம், என்ன அயோக்கியத்தனம் பண்ண போறாங்களோ இந்த பாஜகன்னு. நீங்க நினைக்கிறீங்க திருமா அண்ணா வந்து ஒரு எம்பி ஆகி இப்படி மேல போனதுக்கு பின்னாடி ஒரு பெரிய, அதெல்லாம் கிடையாது. கடுமையான உழைப்பும் கடுமையான அவமானங்களை எதிர்கொண்டதும் அதெல்லாம் தாண்டி தான் அண்ணன் இப்ப நிக்கிறாரு. இந்த எலெக்ஷன்ல போய் வீடு வீடா போய் நம்ம ஓட்டு கேட்டு ஒரு ஒருத்தரும் தன்னுடைய பங்கை செய்து 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல அவர் ஜெயிக்கிறாருன்னா அது கூட்டணியினுடைய பெரிய பலம். கூட்டணி கட்சிகள் உண்மையிலே வேலை பார்த்தாங்கன்னா அந்த களத்துல இருந்திருக்கேன். அமைச்சர் அவர் கூடயே தான் இருந்தாரு, நான் பார்த்தேன். நான் அந்த இடத்துல இருந்தனால சொல்றேன். வாய் கூசாம கூட்டணியை உடைக்கிறதுக்காக எதை வேணாலும் பேசுறது கேடுகட்ட அரசியல் மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனா. அப்புறம் இன்னொன்னு பெரிய அவங்க அம்மா கேள்வி கேட்கிறாங்க, நீங்க மகா பெரியவா சங்கராச்சாரிய மகா பெரியவா நல்லவர்னு சொன்னீங்களே, உங்க தலைவர் சனாதனத்தை எதுக்குறவரு, அவர் ஒரு சனாதனவாதி, அவரை எப்படி நீங்க வந்து நல்லவர்னு சொன்னீங்கன்னா ஒன்றரை முழத்துக்கு கதை இழுக்கிறாப்ல. ஒரு தெளிவான பதில் இல்லைங்க. நாம தெளிவான அரசியல இருக்கோம். நமக்கு முன்னத்தியர்களா இருக்கிற தலைவர்கள் நமக்கு ஒரு தெளிவான அரசியலை கத்து கொடுத்திருக்கிறாங்க. நாம திரும்ப திரும்ப உரையாடி உரையாடி ஒரு தெளிவான அரசியலை புரிஞ்சிருக்கோம். அதுல நம்ம தெளிவா இருக்கிறோம். கூட்டணிகள் வரும்போது அதுல சர்ச்சை வரும், அதுல பிரச்சனை வரும், அதை தெளிவுபடுத்திட்டு ஒத்துமையா நின்னா அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டி இருக்கு. காரணம் என்ன? இப்ப நான் வெளியே வந்துடுறேங்க, எனக்கு வேண்டாங்க அப்படின்னு நான் வெளியே வர்றேன். இங்க ஒடுக்கப்பட்டு இருக்கிற மக்களினுடைய குரலா யார் பார்லிமெண்ட்ல நின்னு பேசுவா? கருத்தியலா யார் பேசுவா? இங்க ஒடுக்கப்பட்டுன்னு சொல்றது சாதி ரீதியான ஒடுக்கம் இல்லைங்க. இங்க இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க, பெண்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க, பாலின சிறுபான்மையினர் ஒடுக்கப்பட்டிருக்காங்க, சாதியால தலித்துகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாமே ஒடுக்கப்பட்டவங்க தான். எல்லாருமே சாதி வெறி பிடிச்சவன் கூட இங்க டவுசர் இல்லாம தான் திருறான், கோவணம் இல்லாம தான் திருறான். அப்ப இவனுடைய குரலாக களத்துல நின்னு பேசுறதுக்கு ஒருத்தர் வேணும்னா அது அண்ணன் திருமா. அவர்களுக்கு அவ்வளவு தெளிவான பார்வை இருக்கு, அவ்வளவு நிதானமா முடிவெடுக்கக்கூடிய மனுஷன். அங்க போய் உட்கார்ந்துகிட்டு சனாதனத்துக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சனாதனத்தையே தன்னுடைய வாழ்நாளா வச்சுக்கிட்டு பெண்களுக்கு அவ்வளவு கேவலமான சுரண்டலை செய்த, இன்னும் மற்ற சாதிக்காரர்கள் அங்க போய் பார்க்கும்போது அவங்கள தரையில உட்கார வச்ச, தொடர்ந்து பெண்கள் வந்து படிக்க கூடாது, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்க கூடாதுன்னு அம்பேத்கர் கொண்டு வந்த போது அதுக்கு எதிராக களத்துல 100 போராட்டங்களை நடத்திய சங்கராச்சாரி உங்களுக்கு நல்லவரா போயிட்டாரு. எங்க அண்ணன் இதெல்லாம் எதிர்த்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னே களத்துல போய் உட்கார்றாரு. நீ 1000 என்னை அவமானப்படுத்து, நீ 1000 அசிங்கப்படுத்து, சாதியா என்னை இழிவுபடுத்து, ஆனா நான் களத்துல போய் நிப்பேன்டான்னு உட்கார்ந்தவருங்க. ஆதவ் அர்ஜுனாவை விட 1000 மடங்கு என்ன லட்சம் மடங்கு அண்ணனுக்கு அரசியல் ஞானம் இருக்கு, அரசியல் வியூகம் வகுக்க தெரியும். நீங்க வந்து உட்கார்ந்து அட்வைஸ் பண்ற அளவுக்கு ஆயிப்போச்சு இல்ல. அதுல அவர் இன்னொரு பாயிண்டும் வைக்கிறாரு. கலைஞர் அவர்கள் ஒரு கதை எழுதினால ராமானுஜர், அந்த கதை எழுதுனதுனால நீங்க கலைஞரை சனாதனின்னுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். வெரி சிம்பிள் அரசியல் அது. நான் தெரியாத மக்களுக்கோ அல்லது இது எப்படி புரியணும்னு சொல்ற தோழர்களுக்கோ நான் சொல்றேன், அது வெறும் சிம்பிள் அரசியல். ஏன் கலைஞர் சங்கராச்சாரிய பத்தி எழுதல, ஏன் கலைஞர் ராமானுஜரை பத்தி எழுதினார்? அங்கதான் அரசியல் இருக்கு. ராமானுஜர் தொடக்க காலத்துல இருந்தே சாதி இழிவை எதிர்த்தாரு, வேதங்களை மறுத்தாரு. இதெல்லாம் வாசிக்கணும், யா வாசிக்கணும். எந்த அறிவும் இல்லாம உட்கார்ந்து பேசும்போது கோபம் வருது. அவர் வந்து சனாதனத்தை எதுக்குறாரு, சாதி எதுக்குறாரு, வேதங்களை எதுக்குறாரு, பல கடவுள் முறையை எதுக்குறாரு. அதோட மட்டும் இல்ல, அதே ராமானுஜர் அன்னைக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிறவர்களை அழைத்து அவர்களுக்கு பூணூல் போட்டு திருக்குலத்தார் என்று அவர்களுக்கு பெயர் வச்சு வேறொரு வாழ்க்கை முறையை உருவாக்க முயற்சி பண்றாரு. அன்னைக்கு அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவு, அதை முயற்சி பண்றாரு. இதெல்லாம் ஒரு ஆன்மீகத்துக்குள்ள இருந்துகிட்டு ஒரு சீர்திருத்தத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிற ராமானுஜருடைய பணிகளா இருந்திருக்கு. இது பெரிய இருக்கு, நிறைய வரலாறு இருக்கு. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு மாற்றத்தை செய்ய நினைக்கிற ஒருத்தருடைய கதையை கலைஞர் எழுதினாரே ஒழிய சங்கராச்சாரியர் கதையை எழுதல, பார்ப்பனர்களுடைய கதையை எந்த இடத்துல எழுதல, ராமாயணத்தை கொண்டாடல. அப்ப இந்த பின்னாடி இருக்கிற அரசியல் கூட புரியாம அரப் வெக்காடா இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. காசு இருந்தா எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிடுவீங்களா மிஸ்டர்? பார்ப்பன கும்பல் என்ன கூட்டணியை வலியுறுத்துது? ஒன்னு அதிமுக, அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறம் விஜய், அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா விசிகா பெருசா தொடச்சி எரிஞ்சிருவாங்க அப்படின்னு இந்த சில்ற கும்பலு, காசு வாங்கி தின்ற கும்பல் பேசிக்கிட்டு இருக்கு. இப்படியே இங்கே வந்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாருன்னா, அதிமுக பிளஸ் விசிகா பிளஸ் விஜய் இந்த கூட்டணி ஒரு ஸ்வாப்ப பண்ணும், ஒரு பெரிய ஒரு அழிச்சிட்டு போகும் தமிழ்நாடு அரசியலை அப்படின்னு கற்பனை பண்ணிட்டு இருக்காரு. நேத்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு ரிப்போர்ட், பர்சனலா அவங்க தனக்கு எவ்வளவு ஆதரவு இருக்குன்னு எடுத்துக்கிறதுக்காக ஒரு ரிப்போர்ட்டை தயார் பண்ணாங்க, ஒரு சர்வே எடுத்தாங்க. அந்த சர்வே படி பல மாவட்டங்கள்ல 3% தான் அவருக்கு வாக்கு. அதாவது 100 பேர்ல விசாரிச்சதுல 3% தெரியுதுன்னா இன்னும் முழுசா போனா மொத்தமா தேராது, அது வேற. அந்த 3% வந்து மேக்சிமம் 6% தான் அப்படின்னு அவங்களா ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கும் போது தொடர்ந்து தோல்வியை சந்திக்கிற அதிமுக கட்சியை 50 துண்டுகளாக்கிட்டு ஒத்தாளா உட்கார்ந்து இருப்பேன், நான் தான் தலைவன் சொல்ற எடப்பாடியாரு, அவர் இருக்கிற அதிமுக பிளஸ் எந்த அரசியல் களமையும் கண்டறியாத விஜய், இதுல 35 வருஷமா தெருவுல நின்று போராடி தலித்துகளுடைய உரிமைக்காக ஒரு பெரிய ஜனநாயக போராட்டத்தை கட்டமைப்பை உருவாக்குன விசிகா போய் சேரணும். இது என்ன மாதிரியான அரசியலை சொல்லு? அப்ப விசிகாவையும் சேர்த்து காலி பண்ணணுன்றதான் உன்னுடைய திட்டமா இருக்கு. இதுல ரொம்ப சிம்பிளா ஒண்ணு சொல்றேங்க. தொடர்ந்து போன நாடாளுமன்ற தேர்தல்ல 39 தொகுதி தமிழ்நாட்டுல நிக்கிறோமா? நீங்க தர்மபுரியில அன்புமணி ராமதாசினுடைய இணையர் வந்து ஜெயிச்சுட்டே போறாங்க, எல்லா சுற்றுலையும் முன்னாடி வர்றாங்க. எந்த சுற்றுல டப்புன்னு நிலை மாறி திமுக ஜெயிச்சது சொல்லுங்க? எந்த ஊரை எண்ணும் போது திமுக ஜெயிச்சது? அரூரை எண்ணும் போது திமுக ஜெயிச்சது. அரூர்ல தோழர்களும் இங்க வந்து விசிகாவினுடைய தோழர்களும் அதிகமா இருக்கிற பகுதி, கூட்டணி கட்சிகள் கொஞ்சம் அறிவோட இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய பகுதி அது. அந்த ஓட்டை எண்ணும் போதுதான் பட்டுன்னு பின்னாடி போனாங்க சௌமியா அன்புமணி. உங்களுக்கு புரியுதா? அப்ப கூட்டணி கணக்குலையும் அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து நம்மளை வளர்க்கறதுக்கு என்ன பண்ணணும்னு விசிகா தெளிவா இருக்கு. ஆதவ் அர்ஜுனா உங்க உருட்டலையும் உங்க அரைவே காட்டு அரசியலையும் உங்களோட நிப்பாட்டுங்க. ஒரு கட்சியை ஆரம்பிங்க, கட்சியை ஆரம்பிச்சு தனியா கூட்டணி வைங்க. எங்க அண்ணன் திருமா அவர்களுக்கு அட்வைஸ் பண்றதோ அடிமட்ட தொண்டர்கள் அப்படின்னு உருட்டி விடுறதோ, ஏன்னா அடிமட்ட தொண்டர்கள் நம்ம போய் கேட்க மாட்டோம்ல. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுறதும் அண்ணன் திருமா அவர்கள் பேசுறதும் தானே ஊடகங்கள் நமக்கு வரும். அப்ப அடிமட்ட தொண்டர்கள் பேரை வைத்து விசிகாக்குள்ள உள்ளடி வேலை செய்யறத மரியாதையை நிறுத்திக்கங்க.